ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாய்க்கும் பரமபதம் அளித்த நம்மாழ்வார். தாமிரபரணி ஆற்றங்கரையில் ஒரு சித்தர், அதாவது யோகி, தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் அருகில் ஒரு நாய் எப்போதும் இருக்கும். அந்த நாய் தினமும் பகலில் ஆற்றை கடந்து மறுகரையில் உள்ள திருக்குருகூர், அதாவது ஆழ்வார் திருநகரிக்கு சென்று எச்ச இலையில் மீதமிருப்பதை சாப்பிட்டு விட்டு திரும்பவும் கரையை கடந்து வந்து சித்தர் அருகில் படுத்திருக்கும். ஒரு நாள் நல்ல மழை. அந்த நாய் ரொம்ப நேரமாகியும் வராததால் சித்தர் ஆற்றை நோக்கி பார்த்தார். அப்போது ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. அந்த நாய் ஆற்றின் நடுவில் நீந்த முடியாமல் தத்தளித்து உயிரை விட்டது. அப்போது சித்தர் ஒரு ஆச்சரியமான காட்சியை பார்த்தார். அந்த நாயின் உடலிலிருந்து ஒரு ஒளி மேலே ஆகாயத்தில் பரமபதத்தை நோக்கி சென்றது. அந்த சித்தர் கலங்கி ஒரு பாடலை பாடினார். அது, வாய்க்கும் குருகை திருவீதி எச்சிலை வாரி விழுங்கிய நாய்க்கும் பரமபதம் அளித்தாய், அந்த நாயோடு இந்த பேய்க்கும் வரமளித்தால் பழுதோ, பெருமான் மகுடம் சாய்க்கும் வண்ணம் கவி சொல்ல வல்ல ஞானத்தமிழ் கடலே. இந்த பாடலின் பொருள், பெருமாள் மயங்கி தன்னுடைய தலையை அசைத்து மயக்கக்கூடிய பக்தி பாடல்களை பாடவல்ல ஞானத்தமிழ் கடலான நம்மாழ்வாரிடம் சித்தர் வேண்டுகிறார். நீ பிறந்து கோயில் கொண்டுள்ள திருக்குருகூரின் பக்தர்கள் சாப்பிட்ட எச்சிலை உண்ட ஒரு நாய்க்கே பரமபதமாகிய உயர்ந்த கதியை அளித்தாய், அதோடு என்னை போன்ற பேய்க்கும் வரமளிக்க கூடாதா என்று நம்மாழ்வாரை வேண்டினார். ஆழ்வார் அருளால் அந்த சித்தரும் ஆழ்வாரிடம் பக்தியோடு இருந்து பரமபதம் அடைந்தார். நாமும் ஆழ்வார் திருநகரிக்கு சென்று ஆழ்வாரையும் ஆதிநாதரையும் வழிபட்டு ஆழ்வாரிடம் மிகுந்த பக்தியோடு அவர் பெருமை பாடவல்ல கண்ணினுண் சிறுத்தாம்பு பாடல்களைக் கற்று தினமும் பாடி நற்கதி அடைவோம். அன்பன் தன்னை அடைந்தவர் கட்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்மினே. ஆழ்வார் திருவடிகளே சரணம்.